பருவ வயசு வந்துருச்சுன்னா பொண்ணும் பையனும் எப்படி கல்யாணத்துக்காக ஏங்குவாங்களோ, கிரிக்கெட் ஃபேன்ஸ் அனைவருமே அந்த மாதிரி ipl க்காக ஏங்கி தவிக்கிறாங்க என்றே சொல்லலாங்க. இந்த வருடம் ipl வந்துட்டு நெருங்கிருச்சு, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. இந்த நிலையில் அதாவது Dhoni யே வந்துட்டு ஷாக்காக இருக்காருங்க. மேலும் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு பேட் நியூஸ் என்னென்னா, பேட் நியூஸாக இருந்தாலும் இது end of the news complete ஆகும்போது வேற லெவல் குட் நியூஸ் என்று தாங்க சொல்லணும். Pathirana இருக்கார் இல்லையா, Dhoni வளர்த்த கண்ணுக்குட்டி என்றே சொல்லாங்க. பட் இலங்கை போனோன்னே இலங்கை டீம் தான் இப்போ ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்களேன். அங்கே ஒரு சரியான ஒரு ஸ்டேபிளான ப்ராசஸே இல்லைங்க பிளேயர்கள் மத்தியில். Pathirana சமீபத்தில் கூட நடந்த ஒரு T20 மேட்ச்சில் வந்துட்டு என்ன சொல்கிறது, 4 ஓவருக்கு 56 ரன் கொடுத்துட்டாரு. அதிக எக்ஸ்ட்ரா போட்டது மட்டும் இல்லாமல் இன்ஜுரியும் ஆகிட்டார். ஓகேவா, அவரோட திறமையை அங்கே கணிக்க தெரியல. இப்போ Dhoni கிட்ட வர்ற பிளேயர்கள், அதாவது Csk டீமில் சேன் வாட்சன், மொயின் அலி, அம்பத்தி ராயுடு எல்லாருமே சிறப்பாக ப்ளே பண்ணுவாங்க. ஆனால் வேறு டீமுக்கு போனால் மட்டும் சொதப்பிடுவாங்கன்னு வைங்களேன். பட் Dhoni க்கு மட்டும் அந்த ஒரு டேலண்ட் இருக்கிறதுனால தான் வேர்ல்டில் நம்பர் 1 கேப்டன் என்றே சொல்லலாம். ஓகேங்க, இப்போ Pathirana வந்துட்டு இன்ஜுரி ஆயிருக்காரு T20 சீரீஸில். இப்போ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்துட்டு மாற்று வீரரை வந்துட்டு Dhoni எடுக்கலைங்க, வேற மாதிரி சிந்திச்சிருக்காரு. அதாவது நமக்குள்ளே இருக்கிற பிளேயரையே நம்ம செதுக்கிக்கலாம்னு சொல்லிட்டு Pathirana வந்துட்டு ஒரு முதல் 3 மேட்ச் வந்துட்டு மிஸ் பண்ணுவாராமா. அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக யாரை கொண்டு வந்திருக்காங்கன்னா Mukesh Chaudhary. ஓகேவா, அவரும் இன்ஜூர் இருந்தார், அவரை செம்மையாக உருவாக்குனார். ஓகேவா, இந்திய டீமில் தான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது. அந்த இன்ஜுரினால அவருக்கு கொஞ்சம் பிளாக் மார்க் ஆயிருச்சுன்னு வைங்களேன். இந்த நிலையில் ப்ராக்டிஸ் மேட்ச் Dhoni வந்துட்டு நேற்றே நம்ம சென்னைக்கு வந்துட்டார். அது வேற லெவல் என்று தான் சொல்லணும். அப்பயே ipl வைப்பு வந்துட்டு வேற லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும். ஓகே, அந்த முக்கியமான செய்தி என்னன்னா, என்னங்க சொல்கிறது, ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்தது. Dhoni வந்துட்டு வந்த வேகத்திலேயே ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சிட்டாருங்க, பேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, வெளுத்துட்டாரு. ஆனால் முதல் பந்தில் Mukesh Chaudhary முதல் பந்தில் 150 கிலோமீட்டர் வேகத்தில் போடுறாருங்க. ஒரு லெஃப்ட் ஹேண்ட் சீமர், Dhoni ரொம்ப விரும்பக்கூடியவர் லெஃப்ட் ஹேண்ட் சீமரை போட்டார் பாருங்க. முதல் பந்து Dhoni க்கு மிடில் ஸ்டிக் பார்த்தீங்கன்னா பறந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 4 பில்டி அடித்து ஜம்பாயி அந்த சைடு அக்கட்டால் விழுந்தது என்றே சொல்லலாம். திருப்பூர் ஸ்டைலில் சொல்லப்போனால் Dhoni யே மிரண்டுட்டாரு. சுற்றி இருக்கிற பிளேயர்களே வந்துட்டு செம்ம சாக்குடு. மேலும் அந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்துட்டு 4 விக்கெட் டேக் பண்ணியிருக்காருங்க Mukesh Chaudhary. மேலும் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறது, 150 கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாரு. ஒரு ஃபாஸ்ட் பவுலருக்கு மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் இந்த வேகம். அதே மாதிரி வேரியேஷனும் போகிறாரு. ஓகேவா, இந்த நிலையில் அதாவது 3 ஃபாரின் பிளேயரை மட்டும் Csk பிளேயிங் லெவனில் யூஸ் பண்ண போகிறாங்களாமா. மிட்செல், Rachin ravindra, தீக்ஷனா அண்டு பத்ரனாவை தூக்கிட்டு முகேஷ் சௌத்ரிக்கு Dhoni வாய்ப்பு கொடுக்க போகிறாருங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் இந்த ப்ராக்டிஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ப்ராக்டிஸ் மேட்ச்சு Dhoni போல்டானவுடனே சேட் ஆகலைங்க. இந்த மாதிரி தான்டா பவுலிங் போடணும்னு அந்த இளம் பிளேயரை தட்டி கொடுத்தாரு முகேஷ் சௌத்ரிக்கு. சேம் டைம் ஏதோ பேசினாரு, உனக்கு பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைக்கும்னு. மேலும் Csk தரப்புலேருந்து இவருக்கு டெஃபினட்டாக பிளேயிங் லெவனில் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது 3 ஃபாரின் பிளேயரை மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறாங்க.
இந்தியன் பிளேயரை நம்பி இறங்குறாருங்க MS Dhoni. காரணம் இந்த ஒரே பந்து வீச்சு என்றே சொல்லலாம். மேலும் செம்மையாக ரொட்டேட் பண்ணுறாரு, வேகத்தையும் கூட்டியிருக்காரு. இதனால முகேஷ் சௌத்ரிக்கு ஒரு செம்மையான ஆஃபர் கிடைச்சிருக்கு. Dhoni மனசில் அவர் நச்சுன்னு இடம் பிடித்து விட்டார் என்றே சொல்லலாங்க. முதல் மேட்ச் வந்துட்டு சென்னை சேப்பாக்கத்தில் தான் Csk RCB மோதுறாங்க. முதல் மேட்சே வந்துட்டு Mukesh Chaudhary ப்ளே பண்ணுவார் என்றும் சில முக்கியமான செய்தி வந்திருக்குங்க.